நண்பர்களை வணக்கம் குடியாத்தம் குமரன் நண்பர்களே நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா உலக சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் குறித்து எவ்வளோ அவதூறாக ஒரு எலக்காரணமாக கேவலப்படுத்துவது போல் ஈழ்புபடுத்தி பேசியிருக்கிறார் இன்றைக்கு நாடே பத்தி நாடே இல்லை இந்த உலகமே பத்தி ஏனென்றால் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உலக சட்ட மாமேதை பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவரை குறித்து அமித்ஷா பேசியது கண்டனத்துக்குரியது இன்றைக்கு நேற்றைக்கே நாடாளுமன்றத்தில் ஐ கூட்டணி ராகுல் காந்தி அவர்கள் தலைமையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆர்ப்பாட்டத்தை செய்து இன்றைக்கும் ஆர்ப்பாட்டம் ஊர்வலம் நாடு முழுவதும் எங்கே பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்து முடிந்திருக்கிறது நேற்றைக்கு தலைவர் தளபதி அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அம்பேத்கரை இயல்புபடுத்தி பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் நாடாளுமன்றத்திலும் மன்னிப்பு கேட்க வேண்டும் பொதுவழியிலும் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அறிக்கை வெளியிட்டு அதை கண்டிக்கின்ற வகையிலே இன்று தமிழகம் முழுவதும் ஒரு ஒரு தொகுதியிலும் ஒரு தொகுதியிலும் அந்த தொகுதியினுடைய தலைநகரங்களில் திராவிட முன்னேற்றக் கழகம் கண்ணன் ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்று நேற்று இரவு அறிவித்து இன்றைக்கு வெற்றிகரமாக தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உடன்பிறப்புகள் தலைவர் தளபதியின் வேண்டுகோளுக்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார் அந்த நாடாளுமன்றத்தில் அமித்ஷா பேசியது என்னவென்று உங்களுக்கு எல்லாம் தெரியும் எதிர்கட்சிகள் அம்பேத்கர் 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 பொதுவாக சொல்றான் ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் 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 சொல்றது ஒரு ஃபேஷனா போச்சு எவ்வளவு திமுரு பார்த்தீங்களா இல்லைங்க எவ்வளவு திமுருங்க அந்த பிஜேபி கட்சிக்கு யாருன்னா அந்த பிஜேபி கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்களே அவங்கள என்ன சொல்லலாம் தமிழ்நாட்டில் கூட்டணி வச்சுக்கிறாங்களே அவங்கள சொல்றோம் நான் நாம பக்கத்து மாநிலத்துக்கெல்லாம் நான் போல இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க கூட கூட்டணி இருக்காங்களே அவங்களே அவங்கள என்ன சொல்லலாம் நம்ம அவங்கள எதில் அடிக்கலாம் திமுகவை எதிர்க்கணும்னா நீ வந்து பாஜகவோட கூட்டணி போய் தான் எதிர்க்கணுமா அந்தாலும் என்ன பேசுகிறான் பத்தியா ஒன்றிய அமைச்சர் ஷேடோ பிரைம் மினிஸ்டர் அமித்ஷா இப்போ நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் நம்மோட கூட்டில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்முடைய கூட்டணி கட்சிகள் நம்ம பேசும்போது பேர் போது நம்ம பேசவே முடியாது அம்பேத்கர் இல்லைன்னு சொன்னா அரசியல் அமைப்பு சட்டமே இல்லையே அரசியல் சட்டத்தை நமக்கெல்லாம் வடிவமைத்து தந்தவர் அரசியலைப்பு சட்டத்தை எழுதியவர் சட்டமா அண்ணல் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் சட்டம் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அம்பேத்கர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் அவர் பேர் சொல்லாம எப்படி பேச முடியும் நீ எந்த துறையில் எதை பேசினாலும் அம்பேத்கர் பேசவே முடியாது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை மக்கள்னு அவர் உரிமைக்காக குரல் கொடுத்த ஒரு தலைவன் இந்தியாவில் முதல் தலைவன் என்று கேட்டால் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் பெரியார் அறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் எல்லாம் அம்பேத்கர் தான் அவர் பேர் சொல்லாத யார் பேர் சொல்றது அதுக்கு இந்த அமித்ஷா நேத்து பார்லிமெண்ட்ல பேசும்போது எவ்வளவு அதாவது எவ்வளவு துணிச்சல் எவ்வளவு தைரியம் அம்பேத்கரையே பார்லிமெண்ட்ல வந்து

अंबेडकर का नाम आप सब बोल रहे हैं ना अंबेडकर अंबेडकर भगवान का नाम बोलो आप सब तो स्वर्ग को जाइएगा अंबेडकर अंबेडकर अम्बेडकर तो फेस हो गया आप सब तो अंबेडकर अंबेडकर बार बार बोल रहा है भगवान का बाल भगवान का नाम बोलो भगवान का नाम बोलो आप सब तो स्वर्ग को जाएगा ये क्या अंबेडकर फैशन ஒன்றிய அமைச்சராக இருக்கார் வேற யாருனா இருந்தால் செருப்பில் அடிக்கணும்னு சொல்லியிருப்பேன் இங்கே கூட சொல்லலாம் ஒன்றும் தப்பு இல்லை நான் அப்படிதானே தானே பேசுறது நான் நீ என்ன அம்பேத்கர் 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 சொல்லிட்டு கடவுள் பேர் சொல்லு உனக்கு புண்ணியமாவது கிடைக்கும் ஏழை ஏழு ஜென்மத்துக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அம்பேத்கர் பேரை சொல்றத விட கடவுள் பேர் சொன்னீங்க இத்தனை முறை நீ அம்பேத்கர் அம்பேத்கர் சொல்றிய இதை விட நீ கடவுள் பேர் சொன்னீங்கன்னா நீ பண்ண பாவத்துக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்கும் புண்ணியம் சேரும் நீ உனக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு மினிஸ்டர் மினிஸ்டர் சாதாரணமான மினிஸ்டர்ல மோடிக்கு ரொம்ப கிட்டத்தட்ட மந்திரினே சொல்லலாம் அவர் இன்னைக்கு எல்லாமே நடக்குது கட்சியிலும் ஆட்சியிலும் அம்பேத்கர் அவளை இழிவுபடுத்தி நீ பேசுற அது பார்லிமெண்ட்ல பெரிய கொந்தளிப்பு ஏற்படுது ஆர்ப்பாட்டம் நடக்குது ராகுல் காந்தி கண்டிக்கிறாரு உன்னுடைய சனாதனத்தை பார்லிமெண்ட்ல காற்றியா அம்பேத்கரை இழிவுபடுத்தி உன்னுடைய மனு தர்மத்தை காற்றியா உன்னுடைய மனுசூதியை காற்றியா அனு சொல்லி கண்டிக்கிறாரு உடனடியாக நம்முடைய மாமலபுக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட இனத்தின் தலைவர் தலைவர் தேசத் தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் நாங்கள் ஏன்டா புண்ணியத்தை தேடி போனோம் நாங்கள் எதனா பாவம் பண்ணி தான் புண்ணியத்தை தேடி போகிறதுக்கு பாவம் பண்ணிக்கிறது நீங்கள் நீங்கள் புண்ணியத்தை தேடிப்போங்க நாங்கள் மக்கள் பணி ஆற்றோம் நாங்கள் அம்பேத்கார் பேர் சொல்லாதான் வேற யார் பேர் சொல்றது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தின் மக்கள் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்கள் சிறுபான்மை மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்கும் பொழுது நாங்கள் அம்பேத்கரை தான் விழிப்போம் அம்பேத்கார் பேரை தான் நாங்கள் சொல்லியாக வேண்டும் நாங்கள் சமூக நீதி அரசியல் நடத்துகிறோம் சமூக நீதி அரசியல் நடத்துகிறோம் மக்கள் பணியாற்றும் பொழுது அம்பேத்கார் பேர் சொல்லாம வேற யார் பேர் சொல்றது நாங்கள் அம்பேத்கார் பேர் தான் சொல்லுவோம் புண்ணியத்தை நீ தேடிப்போ பாவம் பண்ணியிருக்கிறது நீ நீங்க நீங்க புண்ணியத்தை தேடி போங்க நாங்கள் அம்பேத்கார் பேர் சொல்லுவோம் அம்பேத்கரை ஈடுபடுத்திய அமித்ஷாவை கண்டிக்கிற உடனடியாக பதவி தலைவர் தளபதி அவர்கள் தன் கண்டனத்தை தெரிவித்தார் நாளைய தமிழகம் தமிழகத்தில் துணை முதலமைச்சர் அன்பு இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் நீ ஒரு ஒன்றிய அமைச்சரா இல்லன்னா டூரிஸ்ட் கைடான் கேட்டார் நீ ஒரு ஒன்றிய அமைச்சரா இல்ல டூரிஸ்ட் கைடான் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தார் இன்றைக்கு நாடே தன் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறது अमित शाह को ना तो फैशन हो गया है ना बार बार अब तो अंबेडकर नाम बोल रहा है इधर बार बार अंबेडकर नाम बोल रहे भगवान का नाम बोलो भगवान का नाम बोलो तू तो, तो स्वर्ग को जाएगा तू तो स्वर्ग को जाएगा भगवान का नाम बोलो फैशन हो गया बार बार अंबेडकर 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 अब सब तो इधर पार्लियामेंट में बात करना का टाइम में अंबेडकर अंबेडकर

ஒட்டுமொத்த மனித இனத்தை இயல்பு ஒட்டுமொத்த எல்லா மக்கள் பிராமணர்கள் தவிர பிராமணர்கள் தவிர எல்லாரும் கிறிஸ்டின் எல்லாரும் ஐயா அவனுங்களை பொறுத்தவரைக்கும் இந்து மதத்தில் பிராமணர்கள் தவிர வர எல்லாருமே தீண்ட தான் பட்டியலினத்தின் மக்கள் மட்டும் தீண்ட கிடையாது அவனை பொறுத்த மட்டில்

இந்து கடவுளுக்கு அம்பேத்கர் கோயில் கட்டலாம் கடவுளை விட பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் கடவுளை விட உயர்ந்தவர் கடவுள கண்ணில் பார்க்கல நம்ம நம்ம கண்ணில் பார்த்த கடவுள் தான் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் நம்மளெல்லாம் இந்த சமுதாயத்தை உயர்த்து நிற்க வச்சிருக்கார் இந்த மண்ணில் வாழ்ற வரைக்கும் அவர் எவ்வளவோ அவமானங்களை சந்தித்தார் ஆனால் அவர் மறைந்து இன்றைக்கு நம்ம எல்லாம் இந்த சமுதாயத்தில் கேட்டால் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவருடைய கனவுகளை தான் இன்றைக்கு தலைவர் கலைஞர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக நிறைவேற்றினார் அகில இந்திய அளவில் அம்பேத்கர் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு ஒரு முன்னோடியாக ரோல் மாடலாக திகழ்ந்தவர் தான் மெரினாவில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழர்களை டாக்டர் கலைஞர் வரைக்கும் பூநூல் போடாதவன் அத்தனை பேருமே அவனுக்கு தீண்டத்தகாதவன் நினைச்சுக்காரீங்க நான் வந்து தேவர் நான் வந்து வன்னியர் நான் வந்து நாடார் நான் வந்து முதலியார் நான் வந்து நாயுடு நான் வந்து ரெட்டியார் நான் வந்து கோனார் இப்படி பல சமுதாயங்கள் நான் பிசி நான் ஓசி நான் எம்பிசி தான் அவன் பாப்பா அரசியல் எப்படின்னு கேட்டா நல்ல இதுதான் பெரியார் சொன்னார் பாப்பா அரசியல் எப்படின்னு கேட்டா அவன் போட்டவெல்லாம் உயர்ந்தவன் கிடையாது ஆசாரி கூட தான் பூனூல் போடுறாங்க அவன் லிங்காயத்தை ஏத்துக்கிறது இல்லைங்க பிராமணர்களுக்கு ஈடானவர்கள் லிங்காய் சொல்றவங்க அவங்களும் பிராமணர்கள் அவங்களும் பூஜை பண்ணுவாங்க அவன் லிங்காயத்தை ஏத்துக்கிறது நான் பாப்பா போடுற பூணு நாங்க தான் அதுக்கு அடுத்து அவன் எல்லாருமே தீண்டத்தகாதவன் தான் பாப்பான் தீண்டாமை தான் இதை எழுச்சி தமிழர் விடுதலை தலைவர் அண்ணன் தொழில் திருமாவளன் பல கூட்டங்களில் பேசிருப்பார் என்னவோ ஷெட்யூல்டு காஸ்ட் தான் தீண்டத்தகாதவர்கள் என்று பாப்பான் பாப்பான்னு நினைக்காதீங்க பூநூல் போடாதவன் எல்லாருமே அவனுக்கு தீண்டத்தகாதவன் தான் அப்படி எல்லாருமே அவனுக்கு தீண்டத்தகாதவன் தான் அதுதான் நேற்று அமித்ஷா பேசுறது இன்னும் அவனுக்கு அம்பேத்கர் மேல கோபம் இருக்கு பாருங்க அவன் பிஜேபி ஆர் எஸ் எஸ் காரர்களுக்கு உள்ள கோபம் இருக்குல்ல பாடுறா பாராளுமன்றத்தில் என்னை எதிர்த்து ஆ ராசா பேசுறாரா ஒரு தலித் சமுதாயத்தில் பிறந்திருக்கிற ராசா ஒரு பேரட்லா படித்து விட்டு பலமுறை ஒன்றிய அமைச்சர் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இன்னைக்கு சபாநாயகருடைய நாற்காலியில ஆ ராஜா அமருகிறார் அப்ப இன்னைக்கு பார் என்ன எதிர்த்து கேள்வி கேட்கிறாரா இதுக்கெல்லாம் காரணம் யாரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் இரண்டாவது முறை எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவன் பாராளுமன்றத்தில் மோடியை பார்த்து கேள்வி கேட்கிறாரா மோடி விமர்சனம் பண்றாரா எங்க மாமி நிர்மலா சீதாராமன் விமர்சனம் பண்றாரா அமித்ஷா விமர்சனம் பண்றாரா பாஜக அரசு விமர்சனம் பண்றாரா எத்தனை தலித் அமைப்பு தலைவர்கள் முழங்கிக் கொண்டிருக்கிறார் ஆளுங்கட்சி பாஜக திகழ்கிறார் இதுக்கெல்லாம் யார் காரணம் அம்பேத்கர் என்கின்ற அந்த ஒரு மனிதன் தானே காரணம் அதான் அம்பேத்கர் வன்மமா இருக்கிறான் அந்த அந்த கோபம் அந்த வன்மத்தை தானே அமித்ஷா வெளிப்படுத்துது அங்க அமித்ஷா வந்து அம்பேத்கார் சொர்க்கத்து இடம் அமித்ஷா பேசணும் போது என்ன எதிர்கட்சி உறுப்பினர் அத்தனை பேரும் என்ன சொல்றது அங்க இருக்கிற மைக்க பிடிங்கி மைக்கால் அடிச்சிருக்கணும் இதனால எந்த வழக்கு வந்தாலும் சந்திக்க தயார் அவன் அம்பேத்கரே பேசிட்டான் அப்புறமா வேற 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 என்ன இருக்குது இந்த நாட்டையே காட்டி கொடுத்த மாதிரியா ஒருவன் இந்திய குடிமகனாக பிறந்து அம்பேத்காரை விமர்சனம் செய்கிறானோ அவனை நான் தேச துரோகி என்று சொல்வேன் அம்பேத்கரை பேசுகிறானோ அம்பேத்காரை அம்பேத்கரை சொல்கிறானோ பொது வழியிலே கேவலப்படுத்துகிறானோ அதுவும் இந்தியாவினுடைய முக்கியமான மக்கள் பிரதிநிதிகள் கூடுகிற நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் ஒருவன் என்று கேட்டால் அவன் எவனாக இருந்தாலும் அவன் தேச துரோகி என்று முதல் அந்த நாடாளுமன்றத்துக்கு நுழையா அந்த மனிதனுக்கு தகுதி கிடையாது உடனடியாக ஒன்றிய அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா செய்ய வேண்டும் பகிரங்கமாக பொதுவெளியில மன்னிப்பு கேட்க வேண்டும் அதே நாடாளுமன்றத்திலே மன்னிப்பு கேட்டு பாபா சாஹிப் அம்பேத்கர் படத்துக்கு கீழே சாஸ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் இதெல்லாம் விட்டு நாடு இன்னும் ஆபத்தா போவாங்க வேற யார் பேர் சொல்ல சொல்ற அம்பேத்கர் பேர் சொல்லாத சவர்கார் பேர் சொல்ல சொல்றியா இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன் அவன் ஒரு தேச துரோகி சவர்கார் அவன் பேர் சொல்ல சொல்றியா சுதந்திர போராட்ட சொல்லி தியாகுக்கு போனவனே அங்க போய் மன்னிப்பு கடந்த ஒரு முறைக்கு கடனை இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன் சவர்கார் ஆங்கிலேயர்களுக்கு காட்டி கொடுத்தவன் கூட்டி கொடுத்தவன் அவன் பேர் சொல்ல சொல்றியா அந்தமான் ஜெயிலிருந்து புல் புல் பறவை சவர்கார் எத்தனை லெட்டர் எழுதி கொடுத்தான் சவர்கார் தேசத்து அவனுடைய பிறந்த நாளுக்கு வருஷ வருஷம் போய் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் சவர்காருக்கு மாலை போட்டு கால விழுறாரு காந்தி சுட்ட கோஷைக்கே வருஷ வருஷம் போய் மாலை போட்டு கால்ல விடுற மோடி காந்தி சுட்ட எங்களை சவர்கார் வாழ்க்கை சொல்ல சொல்றியா இல்ல கோஷை வாழ்க்கை சொல்ல சொல்றியா அவன் சவர்கார் யாருங்க இந்த நாட்டு காட்டி கொடுத்தவன் தானே இங்கிலீஷ்கார்டிப்பு தானே சுபாஷ் சந்திர போசா ஆங்கில்கள் ஏகாதிபத்தியத்திற்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவேன் இந்தியர்கள் என்றால் யார் விடுதலை போராட்டம் என்றால் யார் என்பதை காட்டுவதற்கு பாராளுமன்றத்தினுடைய வளாகத்திற்குள் வெடிகுண்டு வீசியவன் பஞ்சாபின் சிங்கம் விடுதலை சிங்கம் பஞ்சாப் சிங்கம் பகத்சிங் யார் உயிரும் எடுக்கவில்லை இந்த நாட்டின் விடுதலை போராட்டத்தில் இளைஞர்கள் எந்த அளவுக்கு புயல் மனத்தோடு போர் குணத்தோடு இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துவதற்கு பாராளுமன்றத்துடைய வளாகத்துக்குள்ளே வெடிகுண்டு வீசி தூக்கு மேடைய பஞ்சமத்தாக ஏற்றுக்கொண்டு தூக்கு ஏறி வீரவரணம் அடைந்தானே பகத்சிங்கா அந்த சவர்கார் அவர் எழுதின லெட்டர் எண்ணிக்கொண்டு இருக்குது ஐ எம் வெரி கைண்ட்லி ஜென்ட்லி பிளீஸ் பர்க் மீல் நாட் ஆஸ்கியூ ஃப்ரீடம் அட் எனி காஸ்ட் ஃப்ரீடம் I am not an a freedom fighter. Savarkar is not an a freedom fighter. Savarkar is, Savarkar is an a common person. I or my persons, my colleagues, we will not ask East India Company. We will not ask freedom. British government, I am giving assurance to you. We will not ask freedom. We don't want freedom. We are ready to live. We are ready to accept your government east india company government we will be in your shelter in british government shelter we will be in your shelter so you are king for us you are leader for us we all will obey british government words we will we all will obey your words so we indians we are under your custody so in your sight from now onwards i am not an a freedom fighter i am an a common person i am an a one common person i am an a indian citizen in british government so we don't want freedom i will not ask you freedom you please release me immediately you please, you please release me immediately from this prison from now onwards i will not ask you freedom

நினைவு நாளுக்கும் வருஷ வருஷம் போய் மோடியே போறாரு போய் கோஷேக்கு போய் மாலை போட்டு வணக்கம் பண்றீங்கன்னா சவர்காரையும் கோஷையும் நீங்க ஒரு தலைவர்களா ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடத்துறாங்க எப்படா நீங்க அம்பேத்கர் நீ அம்பேத்கரை ஏத்துக்குவ இதுவரைக்கும் தொடர்ந்து பாஜக சங்கிகள் அந்த ஆரிய கூட்டத்தில் எத்தனையோ எத்தனையோ கொடுமைகளுக்கு இங்கிருந்து ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் எத்தனையோ அடக்குமுறை சட்டங்கள் தளபதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு தலைவன் இல்லை என்று சொன்னால் இந்திய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க அந்த கடவுள் தான் கொரோனா வந்துச்சு தளபதி அந்த இந்திய குடியுரிமை சட்டத்தை எதிர்த்து அகில இந்தளவிலே அவர் தலைமை தாங்கி காஷ்மீரிலே தொடங்கி போராட்டம் கன்னியாகுமரி வரை நடத்தினார் அது கரெக்டா கொரோனா அந்த நேரத்தில் வந்துச்சு அது பிறகு அது கைவிட்டான் இன்னும் அந்த ஐடியால் அவன் இருக்கான் இப்படி எவ்வளவோ சார் இப்பளவோ அவன் தலை போய் இடஒதுக்கீடு கேட்டா கொடுப்பானா கொடுப்பானா இடஒதுக்கீடு எனவே அளவுக்கு இல்வாக பேசியிருக்கிறான் அண்ணல் அம்பேத்கரே பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் சிறுபான்மை மக்கள் பாஜக ஓட்டு போடலாமா இல்ல பாஜக இருக்கலாமா இல்ல பாஜகோட கூட்டணி போலாமா இன்னைக்கு அம்பேத்கர் தான் எங்க ரோல் மாடல் நாங்கள் அம்பேத்கருக்கு வீட்டில் வச்சுக்கிறோம் எங்களுக்கு அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேசுற தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க அவங்க எல்லாம் தலைவர் நான் சொல்ல மாட்டேன் வியாபாரி புரோக்கருங்க நீங்கள்லாம் அவங்க கூட பயணிக்கிறீங்களே மக்கள் யோசிக்கணும் ஒத்த இது ரொம்ப முக்கியமான விஷயங்க இது ஏதோ பிஜேபிக்கு திமுகவுக்கு ஆகாத கொள்கை ரீதியானு கண்டிக்கணுன்றதுல அவன் எவ்வளவோ பிஜேபி பண்ணிட்டான் எல்லாத்தையும் பொறுத்துன்னு இருந்தாலும் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் பிரதமரை கூப்பிடுறோம் ஒன்றிய அமைச்சரை கூப்பிடுறோம் சரி அவங்க ஆட்சியில் இருக்காங்களே அப்போயும் நமக்கு அவங்க வெள்ள நிவாரணத்துக்கு பணம் கொடுக்கல எதுவும் கொடுக்க மாட்டேன்றான் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறோம் ஆனால் இன்னைக்கு அவன் அடிமடையிலே கை வச்சிட்டான் பார்த்தீங்களா அடிமடில கைட்டம் இன்னை அம்பேத்கரை பேசுன நாளைக்கு காந்தி பேசுறோம் இன்னைக்கு அம்பேத்கரை பேசிட்டான் சார் நாளைக்கு காந்தி என்ன இது பேசுறான் தேசப்பிதா காந்தி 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 போச்சு அதை விட கடவுள் பேசுவா அம்பேத்கர் காந்தி சொல்றான் அப்புறமா சுபாஷ் சந்திர போஸ சொல்லுவான் அப்படியே லைனா எல்லாரும் சொல்லி நிறுவான் யாரெல்லாம் அவனுக்கு ஆவாதோ நம்மனா அடிமைகளா ஆரிய கூட்டமிட அடிமையா கிட்டத்த அடிமைகளா பல வருடங்கள் பல நூறு வருடங்கள் இங்கிலீஷ் கனட் அடிமையா இருந்தோம் நம்ம முன்னோர்லாம் தேசத்தந்தை காந்தி பண்டித் ஜவஹர்லால் நேரு சுபாஷ் சந்திர போஸ் நம்ம தமிழ்நாட்டில் கப்பலோட்டி சிதம்பரனார் வாவுசி சிதம்பரார் கப்பலோட்டி வாவுசி சிதம்பரம் மகாகவி பாரதி திருப்பூர் குமரன் எப்படி சொல்லலாம் வேலு நாச்சியார் வீரபாண்டி கட்டபொம்மன் பலர் பலர் எல்லாரும் நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டு நம்ம போய் அடிமையா இருக்கிறதா இவ அம்பேத்கரை ஈழப்படுத்தி இருக்கிறது இதுல பல அரசியல் இருக்கு இதை மக்கள் உணர வேண்டும் ஆனா தமிழ்நாட்டில் நம்ம அவனுக்கு ஓட்டு போட்டா தமிழ்நாட்டில் அவன் என்னைக்கு வளர முடியாது பிஜேபி அவன் கூட கூட்டணி போறான் பாருங்க தமிழ்நாட்டில் அவனை சொல்லணும் இன்னைக்கு துணிச்சலா இந்த தளபதி எதிர்த்தாரு திமுக எதிர்க்குது எல்லா கட்சியும் எதிர்க்குது ஆனா ஒருத்தர் மட்டும் அறிக்கை விடுறாரு யாரோ ஒருவருக்கு யாரோ ஒரு சிலருக்கு அண்ணல் அம்பேத்கார் பிடிக்கவில்லை என்று அண்ணன் அம்பேத்கர் இப்படி பேசலாமா சொல்லி அப்புறமா என்ன கதை கதையா சொல்றார் நல்லா கவனிக்கணும் யாரோ ஒருவருக்கு யாரோ ஒரு சிலருக்கு அம்பேத்கார் பிடிக்கவில்லை என்று அம்பேத்கர் படுத்தலாமா அந்த யாரோ ஒருவர் யார் சிலர்னு பேர் சொல்றா அமித்ஷா அந்த போலி என்கவுண்டர் அந்த கேடி மந்திரி ரவுடி மந்திரி அந்த அக்விஸ்ட் அந்த கிரிமினல் மந்திரி அமித்ஷான் அமித்ஷா சொல்ல மாட்டான் சொல்ல மாட்டான் நான் சொல்ல நம்ம தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிறாரு கூட சுத்தி சுத்திருக்கிற ஜாலியா நடிகர் விஜய் அவரை சொல்றேன் அமித்ஷா பேர் சொல்லாம கண்டிக்கிறாராம் ஏன்னா ஓனர் பேர் லேபர் சொல்ல மாட்டான் நான் சொன்னா அவங்களுக்கு அப்ப எல்லாம் என்ன கேள்வி கேட்டீங்கல்ல அவன் பிஜேபி பி டீம் இல்லடா அவன் பிஜேபி ஏ டீம் நடிகர் விஜய் ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுத்தா அவனை கட்சி ஆரம்பிக்க சொல்லிச்சு பிஜேபி நான் சொன்ன புரியுதா இப்போ ரெண்டாயிரம் கோடி விஜய்க்கு பணம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க சொல்லி நூறு கோடி ரூபாய் மாநாடு ரெண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் பிஜேபி கொடுத்துறான் அவன் அதை தான் அரசியல் பண்றான் அதனால அமித்ஷா பேர் சொல்லாம சரி கண்டனம் தெரிவு காட்டி

தனி ஃபிளைட்டில் கோவாக்கு போனது அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சோஷியல் மீடியாவிலும் வைரலாக போயிடுச்சு பேப்பரில் டிவிலெலாம் வந்துடுச்சு இது நாரிடுச்சு இப்போது விஜய் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு கட்சிக்கு தலைவனாக இல்லாமல் ஒரு நடிகரான் நீ எவ்வளோ கூப்பிட்டு நீ ஃப்ளைட்டில் போ நீ சொகுசாக ஃபிளைட்டில் போ ஐட்டம் போகிறோம் என்ன என்ன பண்ணுறதோ பண்ணிக்கப்போ ஃப்ளைட்டில் நீ என்னென்ன பண்ணிக்கோ யாரும் ஒன்று கேட்க போகிறதில்ல

அந்த போட்டோ அதுக்கு அண்ணாமலை எப்படி விஜயினுடைய தலைமையில் எடுத்த போட்டோ எப்படி வெளியே விஜய்க்குன்னு விளக்கு பிடிக்கிறாங்க பார்த்தீங்களா அண்ணாமலை போய் நடிகர் விஜய்க்கு இன்னைக்கு அண்ணாமலை ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்களா நடிகர் விஜய்னுடைய போட்டோ எப்படி வெளியே வந்துச்சு இதுதான் தமிழ்நாடு உளவுத்துறை பார்க்குறதா ஏன் கோவாவில் தமிழ்நாடு உளவுத்துறைக்கு என்ன வேலை எவள கட்டி எவன் கூட குடும்ப நடத்துறான் கூட போய் ஃப்ளைட்டில் படுத்து கிடக்கிறான்னு பார்க்குறதா தமிழ்நாடு உளவுத்துறைக்கு வேலை இது வெளிய இது வச்சு எப்படி அரசியல் பண்ணா எப்படி அந்த போட்டோ வெளியே வந்துச்சு அப்படியே சப்பு கட்டுறாங்க அண்ணாமலை தம்பி ஆடு கட்சியில அண்ணாமலை விஜய்க்கு விளக்கு பிடிக்கிற வேலை போய் பார்த்துருக்கிறேன் இப்போ விஜய்க்கு விளக்கு பிடிக்கிற நான் ஒன்றிய விமான அமைச்சர்கிட்ட விளக்கம் கேட்டுறேன் ஒன்றிய விமான அமைச்சர்கிட்ட விளக்கம் கேட்டுக்கிறேன் விமான நிலைய போட்டோ எப்படி வெளியே போச்சுன்னா ஒன்றிய விமான அமைச்சருக்கு எவன் எவ கூட ஃப்ளைட்ல போறான் எவன் கூட ஃபிளைட்ல படுத்துக்கிட்டான்னு பாக்கிற வேலையா ஒன்றிய விமான அமைச்சருக்கு அண்ணாமலை பாக்கிற வேலை பாருங்க இவனங்க தாங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஆரிய கூட்டம் இதுதான் அம்பேத்கர்ல ஏற்றுக்குவான் எனவே இது கண்டிக்கத்தக்கது கண்டனத்துக்குரியது இந்த பிரச்சனை திராவிட முன்னேற்ற கழகம் சும்மா விடாது தலைவர் தளபதி சும்மா விட மாட்டார் அந்த அமித்ஷா பதவி ராஜினாமா செய்ய வேண்டும் பகிரங்கமாக மன்னிப்பு நான் சொன்னது ஒரு மாதிரி நீங்க வேற மாதிரி நீ அறிக்கெல்லாம் அறிக்கை அப்போ எங்க புத்தி போச்சு பேசும்போது மூடியில் இருக்கிறது எனவே இந்த பிரச்சனையை தலைவர் தளபதி அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார் அமித்ஷாக்கு ஏழு ஆரம்பிச்சிச்சு எப்ப நீ அம்பேத்கரை தொட்டுட்டியோ பாஜக அரசு உனக்கு ஏழு ஆரம்பிச்சிச்சு எப்படி நாயுடு கார் நீங்க தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க சந்திரபாபு நாயுடு கார் தெலுங்கு முதலமைச்சர் மரியாதைக்குரிய சந்திரபாபு நாயுடு கார் எப்படி ஆதரவு கொடுக்கிறாரு ஆமா அம்பேத்கரை பத்தி பேசிட்ட பிறகு எப்படி நிதிஷ்குமார் அங்க ஆதரவு கொடுக்கிறாரு நிதிஷ்குமார் விட்டுத்தரு அவர் கொள்கை இல்லாத அவரு சந்திரபாபு நாயுடு கார் ஒரு நல்ல லீடர் இவ்வளவு பேசின பிறகும் ஒன்னு என்ன பண்ணணும் சந்திரபாபு நாயுடு கார் பிரதமர் மோடி கிட்ட அமித்ஷா முதல்ல பதவி ராஜினாமா பண்ண சொன்னா உங்க கூட்டத்தில் இருக்கோம் எங்கனால எங்க ஆட்சியில் இருக்கீங்க நாங்களும் போய் எங்கள் ஸ்டேட்ல அரசியல் பண்ணி ஆகணும் அம்பேத்கர் இந்த பேச்சு பேசின பிறகு அப்படிப்பட்ட ஒரு நம்ம நபரை நீங்க அமைச்சர் வச்சிருக்க கூட உடனடியாக அமைச்சர் பதிலு தூக்குங்க இல்லைனா இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வராதுன்னு நாயுடு போய் அமித்ஷா பதவி ராஜினாமா பண்ண மோடி கிட்ட சொல்லணும் நான் வாபஸ் வாங்குவேன் நாயுடு சொல்லணும் அவர் அவர் நல்ல நல்ல லீடர் லீடர் இது வரைக்கும் என்ன என்ன பட் இப்படி ஒரு கோரிக்கை வைக்கணும் மோடி கிட்ட அமித்ஷாவை உடனடியாக ராஜினாமா பண்ண சொல்லு நான் உனக்கு கொடுத்துருக்குற வாபஸ் வாங்கிக்கிறேன் அம்பேத்கர் யாருன்னா அப்பதான் அவங்களுக்கு தெரியும் எனவே தந்தை தேச பிதா பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை ஈழப்படுத்திய அந்த போலி என்கவுண்டர் கேடி ரவுடி கிரிமினல் தேச துரோகி ஒருத்தன் ஒருத்தன அவன் எவனாக இருந்தாலும் அவன் தேச துரோகிதான் தான் ஆனால் அம்பேத்கரை ஈழபடுத்திருக்கிற அமித்ஷாவும் ஒரு தேச துரோகி தான் அம்பேத்கர் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை ஈழ்படுத்திய தேச துரோகி அந்த அமித்ஷா போலி என்கவுண்டர் அமித்ஷா உடனடியாக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியும் ராஜினாமா செய்ய வேண்டும் பொதுவெளியில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி அவர்கள் கண்டித்திருக்கிறார் ராஜினாமா செய்ய சொல்லிதான் இன்றைக்கு திமுக உடன்பிறப்புகள் அனைத்து தொழிலும் வெற்றிகரமாக ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள் விடுதலை சத்திரையோட கட்சித் தலைவர் எழுச்சி தமிழன் திருமாவளவர்கள் கூட தமிழ்நாட்டில் எல்லா ரயில் நிலையங்களிலும் இன்றைக்கு விடுதலை சத்திரங்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறது எனவே பாஜகவிற்கு என்றைக்கு அம்பேத்கர் தொட்டியோ வெட்டா மவன பாஜக அரசு சங்கி பசுங்களா உங்களுக்கு இன்னிலிருந்து ஏழ ஆரம்பம் நன்றி வணக்கம் நாளை இன்னொரு பதிவில சந்திக்கிறேன்